என்ற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு அமோக வரவேற்பை வந்து எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முக்கிய காரணம் மத்திய மாநில அரசுகள் மீது மக்கள் கடுமையான அதிருப்தியிலும் கடும் கோபத்திலும் இருப்பதனுடைய வெளிப்பாடுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகமான வரவேற்பை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு எங்களுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டதாக எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. தொகுதின்னு எடுத்தீங்கன்னா கொடுங்கையூருடைய அந்த குப்பை கிடங்குனுடைய அகற்றம் தான். அதை நிச்சயம் எங்களுடைய வாக்குறுதியில் முப்பது வாக்குறுதியில் ஒன்றா அதை கொடுத்துருக்குறோம். நிச்சயம் அந்த குப்பை கிடங்கை அங்கிருந்து நாம் வந்து அப்புறப்படுத்துவோம். அதில் எந்த விதமான மாற்று சிந்தனையே இல்லை. நிச்சயம் அதை வந்து நிறைவேற்றி தருவோம் மக்களுக்கு. அந்த பிரச்சனை தீர்ந்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காசினுடைய இது காற்றினுடைய மாசு, ஒரு கடுமையான துர்நாற்றம் சாயந்தரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் படுற அவதி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். கொசு தொல்லை, இந்த இரண்டிலும் இருந்து ஒரு நிரந்தர தீர்வு காணுகின்ற வகையிலே அந்த குப்பை கிடங்கை அங்கிருந்து நாம் அகற்றி விடுவது எல்லோருடைய மக்களுடைய சுற்றுச்சூழலுக்கே வந்து அது வந்து ஒரு நல்ல விஷயம். அதாவது மூணரை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த விடிய அரசை பொறுத்தவரை மூணு சியில தான் அவங்களுடைய கவனம் இருக்கின்றது. ஒன்று கரப்ஷன், ஒன்று கலெக்ஷன், இன்னொன்று கமிஷன். இந்த மூன்றில தான் அவங்களுடைய கவனம் இருக்கிறது. மக்களுடைய நலனில் அவருடைய கவனம் இல்லை என்பதை எங்களுடைய பொதுச் செயலாளரே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டங்களிலும் அதை வந்து தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். மற்ற வரியில சொல்லணும்னு சொன்னா திறமையற்ற திராணியற்ற அரசு தான் விடிய அரசு. அவர்களால் இது மட்டுமல்ல எதையும் முழுமையாக செய்ய முடியாது. அந்த திராணியும் தெம்பும் அவர்களிடத்தில் இல்லை. அதுதாங்க, திறமை இருந்தால் வேகமாக இருக்கும். திறமையற்ற ஒரு நிர்வாகம் இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து அப்படிதான் இருக்கும். ஆமை வேகத்துல தான் நகர்ந்து கொண்டே இருக்கும். மக்கள் படுகின்ற துயரம் அதுதான் நான் சொல்றேன். நாங்கள் செல்கின்ற இடமெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய ஆரவாரமான வரவேற்பு கிடைக்க கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த விடிய அரசினுடைய திறமையற்ற நிர்வாகத்தினாலதான் எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு உற்சாகமான ஒரு வரவேற்பு கிடைக்கின்றது. மக்கள் கடுமையான கோபத்தில் ஆளுங்கட்சியின் மீது இருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக மத்தியிலே ஆளுகின்ற மோடி அரசின் மீது கடுமையான கோபத்தில் இருக்கின்றார்கள். மாநிலத்தை ஆளுகின்ற முதல்வர் ஸ்டாலின் மீதும் கடுமையான கோபத்தில் இருக்கின்றார்கள். இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு நிச்சயம் வாக்குகளாக மாறும். என்னுடைய வெற்றியை அது நிச்சயம் உறுதி செய்யும். என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வாய்ப்பு கொடுக்கும் பட்சத்தில் மக்களுடைய அடிப்படை தேவைகளை அவர்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுகின்ற நபராக நான் இருப்பேன். நிச்சயம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எண்ணூறு வரைக்கும் செல்லுகின்ற மெட்ரோ ட்ரெயினாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ரயில்வே முனையம் அமைவதாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பெரிய யூனிவர்சிட்டி அமைவதாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் என்னுடைய முயற்சி, என்னுடைய பங்கீடு என்பது நிச்சயம் இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.